சுதந்திரம் என்பது நமது உரிமை, குடியரசு என்பது நமது பெருமை. அரசியல் அமைப்பை மதிப்போம், இறையாண்மையை காப்போம். மூவர்ணக் கொடியின் நிழலில் ஜனநாயகத்தின் வலிமையை உலகிற்கு உணர்த்துவோம். நமது சட்டவியல் பயணத்தில் இணைந்து பயணிக்கும் மதிப்பிற்குரிய நண்பர்களுக்கு இனிய குடியரசு தின வாழ்த்துக்கள்.
வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி ரொம்ப ஆழமா பேச போறோம். அதாவது இந்திய அரசியலமைப்பு சட்டத்துல இருக்கிற அடிப்படை கடமைகள், Fundamental Duties. நம்ம எல்லாருக்கும் அடிப்படை உரிமைகள், ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் பத்தி நல்லாவே தெரியும். அதுக்காக போராடுவோம், பேசுவோம். ஆனா கடமைகள்?
ஆமா.
சரி, அப்ப நம்ம நோக்கம் இதுதான். இந்த அடிப்படை கடமைகள்னா என்ன, ஏன் நம்ம அரசியலமைப்பு சட்டத்துல அது முதல்ல இல்ல, அப்புறம் ஏன் சேர்த்தாங்க, முக்கியமா உரிமைகளுக்கும் கடமைகளுக்கும் என்ன சம்பந்தம், நம்ம கோர்ட்ஸ் இது எப்படி ஒரு பவர்ஃபுல் டூலா யூஸ் பண்ணுது, இதெல்லாம் பத்தி விரிவா பேசுவோம். முதல்ல ஒரு ஆச்சரியமான விஷயத்துல இருந்து ஆரம்பிக்கலாமா?
சொல்லுங்க.
1950ல நம்ம அரசியலமைப்பு சட்டம் அமலுக்கு வந்துச்சு இல்லையா? அப்போ அதுல இந்த அடிப்படை கடமைகள்னு ஒரு அத்தியாயமே கிடையாது. வெறும் உரிமைகள் மட்டும்தான்.
ஆமா, அதுதான் இதுல இருக்கிற முதல் ஆச்சரியமே. இது வந்துட்டு ரொம்ப வருஷம் கழிச்சு 1976ல தான் சேர்க்கப்பட்டது.
1976லயா?
ஆமா, நாட்டுல நேஷனல் எமர்ஜென்சி, அதாவது நெருக்கடி நிலை அமல்ல இருந்தப்போ சர்தார் ஸ்வரன் சிங் தலைமையில ஒரு கமிட்டி போட்டாங்க. அந்த கமிட்டியோட பரிந்துரை பேர்ல தான் 42வது திருத்தத்தின் மூலமா பிரிவு 51Aங்கிற பேர்ல 10 கடமைகளை சேர்த்தாங்க.
அப்போ 26 வருஷமா இல்லாத ஒண்ணு திடீர்னு இந்த எமர்ஜென்சி சமயத்துல கொண்டு வர என்ன காரணம்?
அது ஒரு நல்ல கேள்வி. அதுக்கு அரசியல் காரணமும் இருக்கு. அந்த காலகட்டத்துல நடந்த போராட்டங்கள், பொதுச்சொத்துக்கு சேதம் விளைவிச்சது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அரசுக்கு ஒரு கவலையை கொடுத்துச்சு.
ஓஹோ.
குடிமக்கள் வந்துட்டு தங்களோட உரிமைகளை மட்டும் அனுபவிச்சா பத்தாது, நாட்டு மேல அவங்களுக்கு சில கடமைகளும் இருக்குன்னு அவங்க உணரணும்னு ஸ்வரன் சிங் கமிட்டி பரிந்துரை செஞ்சது.
இதுக்கான ஐடியா எங்கேருந்து வந்துச்சு?
இதுக்கான இன்ஸ்பிரேஷன் வந்துட்டு அப்போ இருந்த சோவியத் யூனியன் USSRோட அரசியல் அமைப்புல இருந்து எடுக்கப்பட்டது. ஆனா ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, ஸ்வரன் சிங் சொன்ன எல்லா பரிந்துரைகளையும் அரசாங்கம் ஏத்துக்கல.
என்னது? அப்படியா? எதெல்லாம் ஏத்துக்கல?
உதாரணத்துக்கு கடமைகளை பின்பற்றாதவங்களுக்கு தண்டனை கொடுக்கணும்னு அந்த கமிட்டி சொல்லுச்சு. அப்புறம் வரி கட்டுறது ஒரு அடிப்படை கடமையா இருக்கணும்னு சொன்னாங்க.
ஆனா அது ஏத்துக்கலையா?
ரெண்டையுமே அரசாங்கம் நிராகரிச்சிடுச்சு. கடமைகள் வந்துட்டு தார்மீகமா இருக்கணும், ஒரு வழிகாட்டுதலா இருக்கணுமே தவிர அது தண்டனைக்குரியதா மாறக்கூடாதுன்னு நினைச்சாங்க.
சரி, இது அரசியல் பின்னணி. இதை தாண்டி நம்ம தத்துவார்த்த ரீதியா இந்திய சிந்தனையில இதுக்கு ஏதாவது இடம் இருக்கா? நம்ம தலைவர்கள் இதை எப்படி பார்த்தாங்க?
அருமையான கேள்வி. நிச்சயமா இருக்கு.
மகாத்மா காந்தியோட தத்துவம் இதுல ரொம்ப ஆழமா இருக்கு. காந்தி என்ன சொல்லிருக்காருன்னா, உரிமைகளின் உண்மையான ஆதாரம் கடமைதான். நாம எல்லாரும் நம்ம கடமைகளை செஞ்சா உரிமைகள் ரொம்ப தூரத்துல இருக்காதுன்னு சொல்லிருக்கார்.
இது ரொம்ப ஆழமான கருத்து.
ஆமா, இதை இப்படி பார்க்கலாம். உங்களுக்கு பேச உரிமை இருக்குன்னா மத்தவங்க பேசுறத கேட்க வேண்டிய கடமை எனக்கு இருக்கு.
சரி.
எனக்கு வாழறதுக்கு உரிமை இருக்குன்னா உங்க உயிருக்கு நான் ஆபத்தை ஏற்படுத்தாம இருக்க வேண்டியது என் கடமை. சோ உரிமைகளும் கடமைகளும் ஒரு நாணயத்தோட
இரு பக்கங்கள் மாதிரி, அதை பிரிக்கவே முடியாது.
அதேதான், கரெக்டா சொன்னீங்க.
சரி, முதல்ல 10 கடமைகள் இருந்துச்சு, இப்போ 11 இருக்குன்னு சொன்னீங்க. அந்த 11வது கடமை எப்போ ஏன் சேர்த்தாங்க?
அது வந்துட்டு 2002ல 86வது திருத்தத்தின் மூலமா சேர்க்கப்பட்டது. 6ல இருந்து 14 வயசு வரைக்குமான குழந்தைங்களுக்கு கல்விக்கான வாய்ப்பு கொடுக்கறது ஒவ்வொரு பெற்றோரோட கடமைங்கிறது தான் அந்த 11வது கடமை.
ஓ, இது கல்வி உரிமை சட்டத்தோட நேரடியா சம்பந்தப்பட்டது.
ஆமா.
ஓகே, இப்போ அசல் விஷயத்துக்கு வருவோம். இந்த கடமைகளை நான் பின்பற்றல, என்னாகும்? என் மேல கேஸ் போட முடியுமா? ஃபைன் போடுவாங்களா?
இதுதான் இந்த கலந்துரையாடலோட மையப்புள்ளி. சுருக்கமா சொன்னா முடியாது.
முடியாது.
ஆமா, அடிப்படை கடமைகள் நான் ஜஸ்டிஷியபிள். அதாவது நீதிமன்றத்தால சட்டப்பூர்வமா இதை செயல்படுத்த முடியாது. ஒருத்தர் தன்னோட கடமையை செய்யலன்னு சொல்லி கோர்ட் நேரடியா தண்டிக்க முடியாது.
ஒரு நிமிஷம், இது கொஞ்சம் குழப்பமா இருக்கு. தேசிய கீதத்தை அவமதிச்சா தண்டனை இருக்கு.
இருக்கு. ஆனா அதுக்குன்னு இருக்கிற தனி சட்டத்தின் கீழே தண்டனை கொடுப்பாங்க. அடிப்படை கடமையை மீறிட்டார்னு சொல்லி இந்த பிரிவு 51A கீழே தண்டிக்க முடியாது.
அப்போ நம்ம அரசியலமைப்பு உரிமைகளுக்கு மட்டும்தான் முக்கியத்துவம் கொடுக்குதா, கடமைகளை கண்டுக்கலையாங்கிற மாதிரி ஒரு தப்பான கருத்து உருவாகுமே.
மிகச்சரியான பாயிண்ட். நிஹாரிகா பிரதானோட கட்டுரை இத ஒரு ஃபேலசி, அதாவது தவறான கருத்துன்னே சொல்லுது. தண்டனை இல்லங்கறதாலேயே மக்கள் அதை கண்டுக்கறதில்ல. மனுஷ இயல்பே அப்படிதானே, எதையுமே செய்யாம ஒண்ணு கிடைக்கும்போது அதோட மதிப்பு நமக்கு தெரியாது.
ஒரு பரீட்சையே இல்லாத பாடத்தை மாணவர்கள் எப்படி படிப்பாங்களோ அந்த மாதிரி தான் இதுவும்.
அதேதான், இலவசமா கிடைக்கிற உரிமைகளோட மதிப்பு பல நேரங்கள்ல உணரப்படுறதில்லன்னு அந்த கட்டுரை சொல்லுது.
இதுக்கு ஏதாவது உதாரணம் இருக்கா?
ஒரு வீட்டு ஓனரையும் வாடகைக்கு இருக்கிறவரையும் எடுத்துக்குவோம்.
சரி.
ரெண்டு பேருக்குமே அந்த சொத்து மேல சில கடமைகளும் பொறுப்புகளும் இருக்கு. வாடகைக்கு இருக்கிறவர் சரியா வாடகை கொடுக்கணும், வீட்டை நல்லா பாத்துக்கணும். ஓனர் தேவையான வசதிகளை செஞ்சு தரணும்.
ஆமா,
இதுல யாராவது ஒருத்தர் தன்னோட கடமைய மீறுனா இன்னொருத்தர் சட்டப்படி நடவடிக்கை எடுக்கலாம். அதுபோல ஒரு குடிமகன் தன்னோட கடமைகளை செஞ்சாதான் அரசிலமிருந்து உரிமைகளை முழுசா பெற தகுதியானவரா ஆகிறார்னு ஒரு கருத்து முன்வைக்கப்படுது.
இதை கேட்க நல்லா இருக்கு. ஆனா கடமைகளை நேரடியா செயல்படுத்த முடியாதுன்னா அப்போ நீதித்துறையோட பங்கு என்ன? அது சும்மா புத்தகத்துல இருக்கிற அழகான வார்த்தைகள் தானே?
இல்ல, நிச்சயமா இல்ல. இங்கதான் நீதித்துறை ஒரு மிக தந்திரமான ஆனா ரொம்ப கிரியேட்டிவான ஒரு வேலையை செய்யுது.
தந்திரமான வேலையா?
ஆமா, கடமைகளுக்கு நேரடி தண்டனை இல்ல, சரி. ஆனா ஒரு சட்டம் குழப்பமா இருந்தா, இல்ல ஒரு சட்டத்துக்கு ரெண்டு அர்த்தம் வர்ற மாதிரி இருந்தா, எந்த பக்கம் போறதுன்னு முடிவு பண்ண இந்த அடிப்படை கடமைகளை ஒரு அரசியலமைப்பு திசைகாட்டி மாதிரி நீதிமன்றங்கள் பயன்படுத்துது.
அரசியலமைப்பு திசை காட்டி, கான்ஸ்டிடியூஷனல் கம்பஸ். இது கேட்கவே இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கே. இது நிஜத்துல எப்படி வேலை செய்யுது?
இதுக்கு மிக முக்கியமான உதாரணம் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு. பிரிவு 51AG என்ன சொல்லுதுன்னா, காடுகள், ஏரிகள், ஆறுகள், வனவிலங்குகள்னு இயற்கை சூழலை பாதுகாக்கிறதும் மேம்படுத்துறதும் உயிரினங்கள் மேல கருணை காட்டுறதும் ஒவ்வொரு குடிமகனோட கடமைன்னு சொல்லுது.
என்ன சொல்லுது?
இது பார்க்க ஒரு மாரல் அட்வைஸ் மாதிரி தெரியலாம். ஆனா நீதிமன்றங்கள் இதை எப்படி பார்த்துச்சு தெரியுமா?
எப்படி?
பல முக்கிய வழக்குகள்ல உச்சநீதிமன்றம் இந்த கடமைய பிரிவு 21க்கு கீழே வர்ற வாழ்வதற்கான உரிமை, ரைட் டு லைஃப் கூட சேர்த்து பார்த்துச்சு.
ஓஹோ.
ஒரு சுத்தமான சூழல்ல வாழ்றதுங்கிறது வாழ்வதற்கான உரிமையோட ஒரு பகுதின்னு நீதிமன்றம் விளக்கம் கொடுத்துச்சு.
இதுக்கு ஏதாவது பிரபலமான கேஸ் இருக்கா?
இருக்கு. ரூரல் லிட்டிகேஷன் அண்ட் என்விரான்மெண்ட் கேந்திரா எதிர் உத்தரப்பிரதேச அரசு வழக்கு. டேராடூன் பள்ளத்தாக்குல சட்டவிரோதமா சுண்ணாம்புக்கல் சுரங்கங்கள் இயங்குச்சு. அதனால சுற்றுச்சூழல் ரொம்ப மோசமா பாதிப்படைஞ்சது.
அங்க நீதிமன்றம் என்ன தீர்ப்பு சொன்னுச்சு?
சுரங்க உரிமையாளர்களுக்கு தொழில் செய்ய உரிமை இருக்கு, சரிதான். ஆனா அந்த உரிமை அங்க வாழ்ற பல்லாயிரக்கணக்கான மக்களோட சுத்தமான சூழல்ல வாழும் உரிமைய மீறுது. அது மட்டும் இல்லாம சுற்றுச்சூழலை பாதுகாக்கிறது ஒவ்வொரு குடிமகனோட கடமைன்னு அரசியலமைப்பு சட்டம் சொல்லுது. அதனால பொதுமக்களோட வாழ்வுரிமையும் கடமையும் மனசுல வச்சு அந்த சுரங்கங்களை மூட கோர்ட் உத்தரவு போட்டுச்சு.
ஒரு நிமிஷம், நான் சரியா புரிஞ்சுக்கிறேன் நானும் பாருங்க.
சொல்லுங்க.
சட்டப்படி தண்டிக்க முடியாத ஒரு கடமையை எடுத்து தண்டிக்கக்கூடிய ஒரு அடிப்படை உரிமையோட முடிச்சு போட்டு அந்த கடமைக்கே ஒரு சட்ட சக்தியை நீதிமன்றம் கொடுக்குதா? இதுதான் நடக்குதா?
மிக்க சரியா புரிஞ்சுக்கிட்டீங்க. அதுதான் நடக்குது. இது ஒரு அற்புதமான சட்ட நுட்பம்.
ஆச்சரியமா இருக்கு.
இன்னொரு உதாரணம் MC Mehta எதிர் இந்திய யூனியன் வழக்கு. இந்த வழக்குல கல்வி நிறுவனங்கள்ல சுற்றுச்சூழல் பாதுகாப்பு பத்தி வாரத்துக்கு 1 மணி நேரம் பாடம் நடத்தணும்னு உச்சநீதிமன்றம் உத்தரவு போட்டுச்சு.
ஓ, இதுவும் அதே மாதிரி தானா?
ஆமா, கோர்ட்டோட வாதம் இதுதான். இயற்கைய பாதுகாக்கிறது குடிமகனோட கடமைன்னு சட்டம் சொல்லுது. ஆனா ஒரு குடிமகனுக்கு எது தன்னோட கடமைன்னே தெரியலன்னா அதை எப்படி அவன் நிறைவேத்துவான்?
அதுவும் சரிதான்.
அதனால பள்ளிக்கூடத்திலேயே இந்த கடமைய பத்தி சொல்லிக் கொடுக்க வேண்டியது அரசோட கடமை. பாருங்க, ஒரு குடிமகனோட கடமைய அமல்படுத்த அரசோட கடமைய பயன்படுத்துறாங்க.
அப்போ இந்த பொல்யூட்டர் பேஸ், பிரிகாஷனரி பிரின்சிபல் மாதிரியான விஷயங்கள்லாம் கூட இதுக்கு கீழே தான் வருதா?
ஆமா, இந்த சர்வதேச அளவுல ஏத்துக்கிட்ட கொள்கைகள்லாம் இந்தியாவுல சட்டமா நிலைநிறுத்தப்பட்டதுக்கு இந்த அடிப்படை கடமை ஒரு மிக முக்கியமான காரணம்.
இது கேட்கவே ஆச்சரியமா இருக்கு.
ஆனா இதெல்லாம் பேப்பர்ல கேட்க நல்லா இருக்கு. நிஜத்துல ஒரு சராசரி இந்திய குடிமகனால இந்த கடமைகளை எல்லாம் பின்பற்ற முடியுதா? இதுல என்னென்ன சவால்கள் இருக்கு?
இது ஒரு மிக முக்கியமான கேள்வி. பிரதானோட கட்டுரை இதை ஆழமா அலசுது. வறுமை, ஊட்டச்சத்து குறைபாடு, கல்வியறிவின்மை மாதிரி சமூக பொருளாதார சவால்கள் ஒரு பெரிய தடை.
ஆமா, அது உண்மைதான்.
நாம மாஸ்லோவின் தேவை படிநிலைகள் பத்தி படிச்சிருப்போம். முதல்ல உணவு, உடை, இருப்பிடம், பாதுகாப்பு. இதெல்லாம் கிடைச்சதுக்கு அப்புறம்தான் ஒருத்தரால சமூகத்தை பத்தியோ நாட்டு பாரம்பரியத்தை பத்தியோ யோசிக்க முடியும்.
ஆமா, பசியோட இருக்கிற ஒருத்தர்கிட்ட போய் நம்ம புராதன சின்னங்களை பாதுகாக்கிறது உங்க கடமை அப்படின்னு சொல்றது யதார்த்தத்துக்கு புறம்பானது.
நிச்சயமா. ஒரு நாளைக்கு 50 ரூபாய் சம்பாதிச்சு அன்றாட சாப்பாட்டுக்கே போராடுற ஒருத்தர்கிட்ட நாட்டின் ஒற்றுமைய பத்தி பேசுறது ரொம்ப கஷ்டம். அதனால கடமைகளை வலியுறுத்துறதுக்கு முன்னாடி உரிமைகளை, அதாவது வாழ்வதற்கான உரிமை, உணவுக்கான உரிமைய உறுதி செய்ய வேண்டியது அரசோட கடமை. ரெண்டுமே ஒன்னோட ஒண்ணு பிணைஞ்சிருக்கு.
சரி, இந்த நிலைமையில சமீபத்துல ஏதாவது மாற்றம் வந்திருக்கா? கடமைகளை சட்டப்பூர்வமா அமல்படுத்தணும்னு கோரிக்கை வலுப்படுதா?
ஆம், இது மறுபடியும் ஒரு சூடான விவாத பொருளா மாறியிருக்கு. 2022ல துர்கா தத் என்ன ஒரு வழக்கறிஞர் அடிப்படை கடமைகளை செயல்படுத்த கோரி உச்சநீதிமன்றத்துல ஒரு பொதுநல வழக்கு போட்டார்.
அந்த வழக்குல என்ன கேட்டாங்க?
பொதுச் சொத்துக்களை சேதப்படுத்துறது, போராட்டங்கள் பேர்ல பொது அமைதிக்கு குந்தகம் விளைவிக்கிறது, இந்த மாதிரி செயல்களை தடுக்க கடமைகளை அமல்படுத்த ஒரு விரிவான சட்ட அமைப்பு வேணும்னு கேட்டாங்க. அந்த மனு மேல உச்சநீதிமன்றம் மத்திய மாநில அரசுகளுக்கு நோட்டீஸ் அனுப்பியிருக்கு. அந்த வழக்கு இன்னும் நிலுவையில தான் இருக்கு.
நீதிமன்றங்களோட மனநிலையிலயும் மாற்றம் தெரியுதா?
கண்டிப்பா. சென்னை உயர்நீதிமன்றம் சமீபத்துல ஒரு வழக்குல என்ன சொன்னுச்சுன்னா, உரிமைகளும் கடமைகளும் சமமா நிலைநிறுத்தப்படுறத அரசியலமைப்பு நீதிமன்றங்கள் உறுதி செய்ய வேண்டிய நேரம் இது அப்படின்னு சொல்லியிருக்கு.
ஓ, இது ஒரு பெரிய ஸ்டேட்மெண்ட்.
ஆமா, கடமைகளை செயல்படுத்துறதுக்கு ஒரு தெளிவான அமைப்ப அரசாங்கம் கொண்டு வரணும்னு வலியுறுத்தி இருக்கு. இது வந்துட்டு கடமைகள் வெறும் அட்வைஸ் இல்ல, அதை செயல்படுத்தணும்னு நீதித்துறை நினைக்கிறத காட்டுது.
கடமைகளை செயல்படுத்த சட்டம் போடுறது ஒரு பக்கம், ஆனா மக்களுக்கு அவங்க கடமைகள் என்னன்னே தெரியலனா எந்த சட்டமும் பிரயோஜனம் இல்லை இல்லையா? விழிப்புணர்வு ஏற்படுத்த ஏதாவது முயற்சிகள் நடக்குதா?
உங்க குறிப்புகள் படி அரசாங்கம் சில முயற்சிகள் எடுத்திருக்கு. 70வது சுதந்திர தின கொண்டாட்டத்தின் ஒரு பகுதியா சட்ட அமைச்சகம் அடிப்படை கடமைகள் பத்தி ஒரு பெரிய விழிப்புணர்வு பிரச்சாரம் செஞ்சாங்க. சட்ட கல்லூரி மாணவர்கள்லாம் பக்கத்துல இருக்கிற ஸ்கூலுக்கு போய் இத பத்தி பேச ஏற்பாடு பண்ணாங்க. சோசியல் மீடியா வழியாவும் விழிப்புணர்வு ஏற்படுத்தினாங்க.
இது ஒரு நல்ல தொடக்கம்.
ஆமா, ஆனா இது தொடர்ச்சியா நடக்கணும்.
அப்படியானால் இந்த ஆழமான அலசல்ல இருந்து நாம என்ன புரிஞ்சுக்கிறோம்? இந்திய அரசியலமைப்பில் உள்ள அடிப்படை கடமைகள் சட்டப்படி தண்டிக்க முடியாதவைனாலும் அவை வெறும் தார்மீக அறிவுரைகள் மட்டுமில்ல.
நிச்சயமாக அவை வெறும் அலங்கார வார்த்தைகள் கிடையாது. அது ஒரு அரசியலமைப்பு திசை காட்டி.
சட்டங்களை விளக்குறதுக்கும் அடிப்படை உரிமைகள் மேல நியாயமான கட்டுப்பாடுகளை விதிக்கிறதுக்கும் நீதிமன்றங்களுக்கு அது உதவுது. மிக முக்கியமா உரிமைகளும் கடமைகளும் ஒன்னோட ஒண்ணு பிரிக்க முடியாததுன்னு அது நமக்கு ஒவ்வொரு நாளும் ஞாபகப்படுத்துது.
ஆமாம்.
மகாத்மா காந்தி சொன்ன மாதிரி கடமைகளை சரியா செஞ்சா உரிமைகள் குளிர்காலத்தை தொடர்ந்து வர்ற வசந்த மாதிரி தானாவே வரும். கடமைகளை செய்யாம உரிமைகளை பத்தி மட்டும் பேசுறதுல அர்த்தமே இல்ல.
சரி, இந்த கலந்துரையாடலை முடிக்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்காக ஒரு சிந்தனை. கடமைகள் தான் உரிமைகளுக்கு அர்த்தம் கொடுக்குதுன்னா, உங்க சமூகத்துல இருக்கிற வேறொருத்தரோட உரிமையை சாத்தியமாக்குற மாதிரி நீங்க தினமும் செய்யற ஒரு கடமை என்னவா இருக்கும்னு என்னைக்காவது யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? அது குப்பையை சரியான இடத்துல போடுறதா இருக்கலாம், இல்ல போக்குவரத்து விதிகளை மதிக்கிறதா இருக்கலாம், இல்ல பொது இடத்துல அமைதியா இருக்கிறதா கூட இருக்கலாம். சிந்திச்சு பாருங்க.
விதிகள் அறிவோம், விவேகத்துடன் செயல்படுவோம். இது உங்கள் சட்டவியல். இது குறித்த உங்கள் அனுபவங்கள் மற்றும் கருத்துக்களை கமெண்டில் சொல்லுங்கள். பயனுள்ள சட்ட தகவல்களை தொடர்ந்து பெற மறக்காம நம்ம Jurisprudence Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு உதவியாக இருந்தால் லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. வேறெந்த சட்டப்பிரிவுகளை பற்றி தெரிந்து கொள்ள விரும்புகிறீர்கள்? கமெண்டில் பதிவிடுங்கள்.